யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை சடையாண்டி கோவிலடியைச் சேர்ந்த தவமணி தேவி சந்திரலிங்கம் அவர்கள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற செல்லத்துரை நவரத்ன மாலை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வெங்கடாசலம் தையல் நாயகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வெங்கடாசலம் சந்திரலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ராதாதேவி, தமயந்தி, கண்ணன், மாலதி ஆகியோரின் அன்பு தாயாரும், கீர்த்தனா, மதுரா, பிரதாப், பவன், தமிழ்குமரன், சசினி, வினோத் ஆகியோரின் பேத்தியும், ராசரத்னம், ருக்மணி தேவி மற்றும் காலம் சென்ற நடேச பிள்ளை ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குமாரசாமி, ரட்ன சபாபதி மற்றும் விமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான மாணிக்க தியாகராசா, பழனிவேல், சாந்தலட்சுமி மற்றும் வசந்தலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.